அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நாங்கள் முதலாவது மெழுதிரியை கொளுத்தப் போகின்றோம். நாலு மெழுதிரி இருக்கின்றது. இப்போ 1ஆம் தேதி வந்தபடியாக அடுத்த ஞாயிறு 8ஆம் தேதி, பேருந்து 15, 22. அதுக்கு பிறகு 22ஆம் தேதி இந்த கடைசி மெழுதிரியை கொளுத்தினோன்னு பேருந்து அங்கால 2 நாள் கழித்து இரவு 12 மணிக்கு பிறகு கிறிஸ்மஸ் வந்துடும். இந்த கிறிஸ்மஸை எதிர்பார்த்து தான் இந்த மெழுதிரியை கொளுத்துறோம் சின்ன பிள்ளைகளுக்காக. சின்ன பிள்ளைகளாக இருக்கும் பொழுது நாங்கள் அவ கேட்பினோம், எப்போ எங்களுக்கு சேம் கிடைக்கும் என்று கேட்கிறபடியாக தான் இந்த மெழுதிரியை நாங்கள் கொளுத்துறோம். நாங்கள் கொளுத்தி ஆண்டவர்ட்ட பிறப்பையும் நாங்கள் பார்த்து காத்திருப்போம், எப்போ வரப்போகுது கிறிஸ்மஸ் என்று சொல்லி அதை கொண்டாடுவதற்காகத்தான் இதை நாங்கள் முன்னேற்பாடாக இந்த மெழுதிரியை கொளுத்துகிறோம். நான் இப்போ நாலு மெழுதிரி இருக்குது. எங்களோட குடும்பத்திலேயே நாலு பேர் தான். நான் அம்மாவா இருக்கிறபடியா முதல்ல முதல்ல இப்போ இந்த மெழுதிரியை கொளுத்துறேன். கொளுத்திட்டு இதை வந்து ஒரு கொஞ்ச நேரம் தான் நாங்கள் இதை எரிய விடுவோம். பிறகு என்ன செய்வோம்னா நூத்துருவோம். நூத்துட்டு பேந்து கொஞ்சம் ஒவ்வொரு பின்னேரமும் கொளுத்துவோம். பேந்து அடுத்த ஞாயிறு வரைக்கும் ரெண்டாவது மெழுதிரியை கொளுத்துவோம். கொளுத்தி ரெண்டையும் சேர்த்து கொஞ்ச நேரம் எரிய விட்டு அதையும் அப்படித்தான். இந்த மூன்றாவது ஞாயிறு வரைக்கும் மூன்று மெழுதிரி எரியும். இந்த நாலாவது ஞாயிறு வரைக்கும் நாலு மெழுதிரியும் எரியும். இப்போ இந்த கிறிஸ்மஸுக்கு பிறகு தான் நாங்கள் ஃபுல்லாக இந்த மெழுதிரியை கொளுத்தி நாங்கள் எல்லாத்தையும் எல்லா மெழுதிரியும் ஃபுல்லாக முடியும். அது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கொளுத்தி கிறிஸ்மஸுக்காக நாங்கள் காத்திருப்போம். இது பிள்ளைகளுக்காக தான் கூடுதலாக நாங்கள் இதை செய்ய வழிகிட்டு நாங்கள் அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். முதல் பேருந்து அப்பா கொளுத்துவார் இதை, எனது கணவர் கொளுத்துவார். பேருந்து தான் பிள்ளைகள் கொளுத்துவினம் மற்ற மெழுதிரிகளை. நன்றி, வணக்கம்.